சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த மாசம், இந்த ஆவணி மாசம் 2025 வருடம் நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாசத்துல குறிப்பா இந்த ஆவணி மாசத்துல நல்ல கிரகங்கள் கூட்டணியா இருக்கிறதால உங்களுடைய ராசிக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. நீங்களே இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு ரொம்ப பாசிட்டிவா, ப்ரொடக்டிவா, ஏர்னிங்கா, சந்தோஷமா, ஹாப்பியா இருக்க போறீங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு நன்மை கொடுக்கும் கிரகங்கள் எல்லாமே பக்காவா பவர் பேக்டோட இருக்கு அப்படின்னு சொல்லலாம். வணக்கம் என் நண்பர்களே, நான் உங்கள் சிதம்பரம் Yuvaraja பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா இல்ல அப்படின்னா கூட அட்லீஸ்ட் இந்த மாசத்துல இருந்தாவது நீங்க நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நம்மை படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் இப்போ ஸ்டார்ட் பண்றேங்க. முக்கியமா இந்த ஆவணி மாதம் 2025 வருடம் உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது, எது உங்களுக்கு பாசிட்டிவா சூப்பரா நடக்கும், எதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், பிரச்சனையிலிருந்து தப்பிக்கிறதுக்கு வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்ன, இந்த மாசத்துக்கு அதிர்ஷ்ட நிறங்கள், அதிர்ஷ்ட எண்கள், அதிர்ஷ்டமான நாட்கள், பிரச்சனைக்குரிய நாட்கள், இதை பத்தி நம்ம டீடைலா பார்க்க போறோம். முக்கியமா சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த ஆகஸ்ட் மாசம் 17ஆம் தேதியில இருந்து டாப் கிளாஸ் யோகம் இருக்கும். 12 ராசிகள்ல பெஸ்ட் யோகம், அதிர்ஷ்டம், பணப்புழக்கம், நல்ல வருமானத்தை ஈட்டுறது, நல்ல வேலை கிடைக்கிறது, அரசு வேலைக்காக ட்ரை பண்றீங்க அப்படின்னாக்கா அங்க இருந்து ஒரு நல்ல நியூஸ் வர்றது, அரசு வேலைக்கு அப்ளை பண்றது, காதல்ல இருந்த அந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாகிறது, திருமணத்துக்காக வெயிட் பண்ணவங்களுக்கு திருமணம் டப்பு டிப்புன்னு நடக்கிறது, திருமணம் ஆனவர்களுக்கு கணவன் மனைவியிலேயே இருந்த பிரச்சனைகள்லாம் ஓரளவுக்கு சரியாகிறதுக்கு. நிறைய பேர் நம்ம கிட்ட போன் பண்ணி சொல்லிருக்கீங்க, மாமனார் மாமியார் கிட்ட நிறைய பிரச்சனை இருக்கு, கணவன் மனைவி கூட ஓரளவுக்கு நல்லா வாழ்ந்துட்டாங்க, அண்டர்ஸ்டாண்டிங்ல போயிட்டாங்க அப்படின்னா கூட இங்கிருந்து பிரச்சனைகள் வருது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரச்சனைகள் எல்லாம் சரி செய்வது, உங்களுடைய தொழில் விரிவடைகிறது, தொழில நல்ல முன்னேற்றம் வருது, நல்ல பண வரவு, நல்ல லாபம் கிடைக்கிறது. ஒரு சிலர் சொந்தமா வீடு வாங்குவதற்கான ஒரு ஆரம்ப புள்ளிய இந்த மாசத்துல வைக்கிறது, தங்க நகைகள் வாங்குறது, இடம், மனை, நிலம் வாங்குறது, சொந்தமா ஒரு வண்டி வாங்குறது, பழைய நண்பர்களை பல வருடங்கள் கழித்து மீண்டும் சந்திக்கிறது, பெரிய மனிதர்களின் அறிமுகம் கிடைக்கிறது, குழந்தை பேருக்காக வெயிட் பண்ணவங்களுக்கு குழந்தை பேருக்கான அதிர்ஷ்டத்தை புத்திரகாரகன் குரு பகவானே உங்களுக்கு கொடுக்கிறது, கலைத்துறையில மிக சிறந்தது ஒரு இடத்தை பிடிக்கிறது, இப்படின்ட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் மிதுன ராசிக்காரர்களுக்கு நடக்க போகுது இந்த ஆகஸ்ட் 17க்கு பிறகு அப்படின்னு சொல்லலாம். நீங்க கேட்கலாம், அம்மாடியோ இவ்வளவும் எங்களுக்கு நடக்க போதா அப்படின்னு கேட்டா அங்கதான் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. நான் சொன்ன இந்த லிஸ்ட்ல அட்லீஸ்ட் ஒரு 4 விஷயங்கள் கட்டாயமா நடக்குங்க. உங்க ஜாதகத்துல என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, அதை பத்தி கவலையப்படாதீங்க. இன்றைய கோல்சாரங்கள் உங்களுக்கு நான் மேற்கூறிய பலன்களை உங்களுக்கு அளிக்க போகுது அப்படின்னு சொல்லலாம்.
சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் என்னதான் உங்களுக்கு அஷ்டம சனி பகவானாக இருந்தா கூட அஷ்டம சனியிலும் அதிர்ஷ்டத்தை தரும் ஒரு காலகட்டமா இது அமையும். உங்களுடைய ராசிநாதன் சூரிய பகவான் உங்களுடைய வீட்டிலேயே ஸ்ட்ராங்கா ஆட்சி பெற்று அமர்ந்திருப்பதால அவருடைய அருளால பணப்புழக்கம் அபரிவிதமா அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா இருக்கும் 12 ராசிகள்லயே சிம்ம ராசிக்காரங்க தான் ஒரு கம்பீரமான ராசி. அப்பேற்பட்ட உங்களையே அழ வைத்த காலம்தான் கடந்த 3 ஆண்டுகள் அப்படின்னு சொல்லலாம். தங்கமாக இருக்க வேண்டிய உங்களை தகரமாக மாற்றி வச்சிருச்சு அதி முக்கியமான கிரகங்கள். அப்பேற்பட்ட உங்களை வைரமாக பட்டை தீட்டி ஜுலுஜுலிக்க வைக்கும் காலகட்டமா இந்த ஆவணி மாசம் உங்களுக்கு அமையும். குறிப்பா இந்த ஆகஸ்ட் மாசம் 17ஆம் தேதியில இருந்து அஷ்டம சனி பகவானே கொஞ்சம் சைலண்டா இருப்பாரு. குரு பகவான் கோட்டீஸ்வர குரு யோகத்தை அளிக்க போறாரு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய ராசியிலேயே உங்களுடைய ராசிநாதன் சூரிய பகவான் கூடவே கேது பகவான் இருக்காரு. கேது போல் கெடுப்பார் இல்லை அப்படின்னு சொல்லலாம். அவர் ராசியில இருக்கிறது அந்த அளவுக்கு நல்லது இல்லதான். ஆனாக்கா நவ கிரகங்களில் நாயகன் கேப்டன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் அவருடைய வீட்டிலேயே ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கும் பொழுது கேது பகவானால உங்களை ஒரு இன்ச்சு கூட அசைக்க முடியாது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சூரிய பகவான் பவர்ஃபுல்லா இருக்காரு. உங்களுடைய ராசியில இருந்து 2ஆம் இடத்துல குடும்பம், தனம், வாக்குஸ்தானத்துல மங்களகாரகன், நிலக்காரகன், பூமிகாரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் பகவான் இருக்காரு. 7வது இடத்துல அசுர கிரகம், ராட்சச கிரகம், பிரம்மாண்டத்தின் அதிபதி என்று கூறக்கூடிய ராகு பகவான் இருக்காரு. உங்களுக்கு தெரியும்ல, ராகு போல் கொடுப்பார் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூற்றிற்கிணங்க இந்த காலகட்டத்துல 7வது இடத்துல மனைவி, மக்கள், சுய தொழில், கூட்டாளி, நண்பர்கள் ஸ்தானத்துல இருக்கும் ராகு பகவானால உங்களுக்கு நல்ல விஷயங்கள் தாங்க. யார் மூலமா? மனைவி மூலமா உங்களுக்கு நல்லது நடக்கலாம். ஏன்னா மனைவி வழி சொந்தங்கள் மூலமா உங்களுக்கு நல்லது நடக்கலாம். ஒருவேளை நீங்க பெண்களாக இருந்தால் உங்களுடைய கணவன் வீட்டார் மூலமாக அல்லது உங்களுடைய தாய் வீட்டின் மூலமாக உங்களுக்கு நல்லது நடக்கலாம். சுய தொழில் செய்யணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாக்கா இந்த காலகட்டத்துல எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் இல்லாம தைரியமா தொடங்கலாம். ஏன்னா சூரியன் சூப்பரா அட்டகாசமா உங்களுடைய வீட்டிலேயே இருக்காரு. உங்களுடைய தொழில இது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் மந்தமா தான் இருந்துச்சு. போன 2 வருஷமா பெருசா லாபமே கிடையாது. அதுக்கு முன்னாடி எல்லாம் பயங்கரமா கூட்டம் இருக்கு. இப்பெல்லாம் வாடிக்கையாளர்களே வரதே இல்லை அப்படின்னு நீங்க கவலைப்பட்டு இருந்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு நல்லது செய்வதற்காகவே அதிமுக்கியமான கிரகங்கள், ராஜ கிரகங்கள் பக்காவான பொசிஷன்ல இருக்காங்க. அவங்க உங்களுக்கு நல்லதை செய்ய போறாங்க. 8வது இடத்துல சனி பகவான் இருக்காரு, அதுதான் அஷ்டமம். 11வது இடத்துல மூத்த சகோதரர் லாபஸ்தானத்துல 2 அதிமுக்கியமான கிரகங்கள் இருக்காங்க. 2 ராஜ கிரகங்கள். ஒன்று தனக்காரகன், பணக்காரகன், புத்திரகாரகன், பாக்கியகாரகன் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான். குரு பகவான் எப்பெல்லாம் 2, 5, 7, 9, 11 ஆகிய இடங்கள்ல இருக்காரோ அப்பெல்லாம் அந்த ராசிக்காரர்களுக்கு சுபத்துவப்படும் அப்படின்னு சொல்லலாம். அதனுடைய அடிப்படையில 11வது இடத்துல இருக்கிற குரு பகவான் உங்களுடைய வாழ்க்கையில, உங்களுடைய தொழில்ல, உங்களுடைய சொந்த வாழ்க்கையில, காதல் விஷயங்கள்ல, திருமண விஷயங்கள்ல, குழந்தை விஷயங்கள்ல உங்களுக்கு நல்லது செய்வதற்கான காலகட்டமா இந்த மாசம் உங்களுக்கு அமையுங்க. அவர் கூடவே 11வது வீட்டிலேயே மூத்த சகோதரர் லாபஸ்தானத்திலேயே சுக்கிர பகவான் இருக்கிறது உங்களுடைய தொழில்ல, உங்களுடைய வேலையில யாராவது உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுத்து வந்தாங்க அப்படின்னாக்கா சுழற்றி அடிக்கும் சுக்கிர பகவான் எதிரிகளை சுளுக்கெடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். அது என்ன சுழற்றி அடிக்கும் சுக்கிர பகவான் அப்படின்னா, உங்க எல்லாருக்குமே தெரியும், பூமி 23.25 அச்சு டிகிரில சாஞ்சி சுத்துது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இந்த வீனஸ், ஆனா இந்த சுக்கிரன் 177.36 டிகிரி சாஞ்சி சுத்துதுங்க. அதனாலதான் சுக்கிர பகவான சுழற்றி அடிக்கும் சுக்கிர பகவான் அப்படின்னு சொல்லிட்டு ஜோதிடத்துல சாஸ்திரத்துல ஒரு விதி இருக்கு. அவர் கொடுக்கணும்னு நினைச்சிட்டாரு அப்படின்னாக்கா கொடுத்துக்கிட்டே இருப்பாருங்க. அதனாலதான் சுக்கிரன் சுக்கிர தசையில அடிமட்டத்துல ஏழையா இருந்தா கூட பல அடுக்கு மாடிகளை கட்டி பிரம்மாண்டமான வாழ்க்கைய சுக்கிர பகவான் கொடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு ஜோதிடத்துல ஒரு முக்கியமான விதி இருக்கு. அந்த விதி உங்களுக்கு நல்லது செய்யுங்க. கூடவே 12வது இடத்துல புத்தியை அளிக்கக்கூடிய புத்திக்காரகன் புதன் பகவான் இருக்காரு. இப்பேற்பட்ட கிரகங்களின் சூழ்நிலையில, கோல்சாரங்களின் நேரத்துல, பிளானட்டரி பொசிஷன்ல சிம்மராசிக்காரர்களுக்கு இதுவரைக்கும் எந்த விஷயத்துல பயந்தீங்களோ, தயங்கி நின்னீங்களோ, தடைக்கற்களாக இருந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே அவர் அடிச்சு துரத்தி தூள் பண்ணுவாரு. உங்களுக்குள்ள தைரிய வீரியத்தை உருவாக்குவாரு. நீங்களே உங்களுடைய வேலைகளை பம்பரமா சுத்தி டப்பு டப்புன்னு முடிப்பீங்க. அதன் மூலமாவே உங்களுடைய பெயர் புகழ் அதிகரிக்கும். வேலை செய்யற இடத்துல நீங்க யார், உங்ககிட்ட எவ்வளவு திறமை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே வெளியில கொண்டு வருவீங்க. நீங்களே ஆச்சரியப்படலாம், என்னடா இது, இது நானா, இந்த அளவுக்கு என்கிட்ட திறமை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தெரிஞ்சுக்கும் காலகட்டமா இந்த மாசம் உங்களுக்கு அமையும். ஏன்னாக்கா சூரிய பகவான் வருஷத்துக்கு ஒரு முறை தான் சிம்ம ராசியில இருப்பார். அப்பேற்பட்ட ஒரு மாதம் இந்த வருஷத்துல இந்த மாசங்க. இதை நீங்க தவற விடாதீங்க. அவர் நிறைய ஐடியாஸ் கொடுப்பார். அந்த ஐடியாஸ் எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணுங்க. ஒரு நோட் எடுத்து எழுதுங்க. அதுல எது நல்ல ஐடியான்னு சொல்லிட்டு அதை நீங்க ஃபாலோ பண்ணி போங்க. நீங்க கேட்கிற எல்லாமே கிடைக்குங்க. அதை தான் சொல்லி இருக்கிறாங்க எல்லா மதத்திலையுமே, தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு தேவையான விஷயத்தை இந்த பிரபஞ்சத்தை கிட்ட கேளுங்க, கட்டாயமா கொடுக்குங்க. நம்ம என்னதான் கேட்டாலும், என்னதான் நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்னு வேணும் இல்லையா? அந்த அதிர்ஷ்டம் 12 ராசிக்காரர்கள்ல 12 மாதத்துல இந்த மாசம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு அடிக்குதுங்க. முக்கியமா சிம்ம ராசிக்காரர்களுக்கு கடந்த சில மாதங்களாக ராசியில இருக்கிற கேது பகவான் சில நெருக்கடிகளை கொடுத்திருக்கலாம், மன குழப்பங்களை கொடுத்திருக்கலாம், வேலையில பிரச்சனைகளை கொடுத்திருக்கலாம், குடும்பத்துல கும்மி அடிச்சிருக்கலாம். அப்பேற்பட்ட உங்களுடைய வாழ்க்கையை திருத்தி எழுதுவதற்காகவே சூரியன் சிம்ம ராசியில வந்து ஸ்ட்ராங்கா பொசிஷன் ஆயிருக்காரு. இந்த சூழ்நிலையில பணம், பொருளாதாரம், நிதி நிலைமை சாதகமா இருக்குங்க, உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கும். அது மட்டும் இல்லாம மன வலிமை, நம்பிக்கை அதிகரிக்கும். யாரா இருந்தாலும் சரி, நீங்க நேர்மையா இருக்கிறதால எதை பத்தியுமே பயப்பட மாட்டீங்க. இந்த நேரத்துல வேலை செய்யறவங்களுக்கு பணியிடத்துல ஒரு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். அதனால உங்களுடைய மரியாதையும் கௌரவமும் அதிகரிக்கும். புதிய வருமானம் ஈட்டும் வாய்ப்புகளும் கிடைக்கும். அது நிதி நிலைமையை முன்பை விட சிறப்பாக மாற்றும் அப்படின்னு சொல்லலாம். சூரியன், சந்திரன் ஆகிய இரண்டு கிரகங்களும் ராகு மற்றும் கேது ஆகிய சர்ப்ப கிரகங்கள், பாம்பு கிரகங்கள், சாயா கிரகங்களுடன் இணையும் பொழுது கிரகண யோகம் அப்படின்னு சொல்ற ஒரு எதிர்மறையான யோகம் ஆக்டிவேட் ஆகுங்க. இது பொதுவாகவே பாத்தீங்க அப்படின்னாக்க நல்லது கிடையாது தான். ஆனா எல்லா ராசிக்குமே இந்த கிரகண யோகம் எதிர்மறையான பலன்களை கொடுக்கறது இல்ல. முக்கியமா சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மாசத்துல நல்லதை செய்ய போறது அப்படியே உல்டாவாயி விபரீத ராஜயோகமா கன்வெர்ட் ஆக போகுது அப்படின்னு சொல்லலாம்.
முக்கியமா இந்த மாதிரியான அமைப்பு உங்களுடைய ஜோதிடத்துல, உங்களுடைய ஜாதக கட்டத்துல ஏதாவது தோஷங்கள் இருக்கு, பிரச்சனைகள் இருந்தா கூட அது எல்லாத்தையுமே சமப்படுத்தும். முக்கியமா இந்த காலகட்டத்துல திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, அஷ்டமம் நடந்தா கூட நீங்க ட்ரை பண்ணுங்க, சான்சஸ் இருக்கு. ஏன்னா ஆடி மாசமும் முடிய போது, பேச்சுகளை இந்த காலகட்டத்துல தைரியமா ஆரம்பிக்கலாம். முக்கியமா இந்த மாதிரியான அமைப்பு மேஷ ராசிக்காரர்கள், சிம்ம ராசிக்காரர்கள் மற்றும் இதர சில ராசிக்காரர்கள் நேரடியா பலனை பெற போறாங்க. முக்கியமா தொழில் முன்னேற்றம், பண ஆதாயம், சமூகத்துல மதிப்பு மரியாதை பெறுவதற்கான காலகட்டமா இந்த மாசம் உங்களுக்கு அமையும். உங்களுடைய ராசியில இருந்து இரண்டாவது இடத்துல ராஜ யோகாதிபதி 9க்கு உரியவர் 2ல இருக்கிறது பண வரவை அதிகரிக்க வைக்குங்க. அந்தஸ்து, கௌரவம், வலிமை அதிகரிக்கும். இதெல்லாம் நம்மளால முடியாதப்பா, இதெல்லாம் சாதிக்க முடியாதப்பா அப்படின்னு நீங்க நினைச்சிருந்தீங்க அப்படின்னாக்கா, ஏன் முடியாது, என்னால முடியாததுன்னு என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தைரியத்தை கொடுப்பாரு. உங்களுக்குள்ள ஒரு ஸ்பீடு இருக்கும், அந்த ஸ்பீடு, அந்த சக்தி உங்களை சாதிக்க வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு எதிராக போட்டியாக ஸ்பீட் பிரேக்கராக இருந்த பல விஷயங்களை ஒழிக்கக்கூடிய காலகட்டமா அமையும். அதே நேரம் சட்ட போராட்டங்கள், போலீஸ், கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். யோகமான காலகட்டமா அமையும். அந்த மாதிரி உங்களுக்கு எதிராக இருந்த விஷயங்கள்லாம் வெற்றியை நோக்கி நகரக்கூடிய சிறப்பு மாசமா அமையுங்க. அதனாலதான் நான் சொன்னேன், அஷ்டம சனி பகவான் கூட இந்த மாசத்துல கொஞ்சம் சைலண்ட், கப்பு சிப்பு அப்படின்ட்டு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 7வது இடத்துல ராகு பகவான் இருக்கிறது மிகப்பெரிய நன்மைங்க. ஏன்னா அஷ்டம சனி பகவானை ராகு பகவான் செயல்படுத்த விட மாட்டார் இந்த மாசம். பணம், பொருளாதாரம் விஷயம்லாம் ஓகே, ஆனா இந்த கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வர்றது, கருத்து வேறுபாடுகளை ஏற்படுவது, தேவையில்லாத சண்டை வர்றது, தேவையில்லாத நம்ம பேச்சாலேயே சண்டை போட்டுக்கிறது, நண்பர்களையே எதிரிகளாக மாத்திக்கிறது, நம்மளுடைய பேச்சால நம்ம கோவப்பட்டு பேசுறதால அப்படின்னு சொல்ற விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா இதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமா யாரா இருந்தாலும் சரிங்க, கணவன் மனைவியா இருந்தாலும் சரி, குடும்பமா இருந்தாலும் சரி, காதலர்களா இருந்தாலும் சரி, நண்பர்களா இருந்தாலும் சரி, கூட வேலை செய்யறவங்களா இருந்தாலும் சரி, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு கொடுத்து போனீங்க, அனுசரிச்சு போனீங்க அப்படின்னாக்கா வாழ்க்கை அட்டகாசமா ஜம்முன்னு தூளா இருக்கும். அதே நேரம் காதல் இந்த மாசம் கொஞ்சம் கசக்குங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அந்த பிரச்சனைகள் யங்ஸ்டர்ஸ்க்கு சின்னதா ஒரு டிப்ரெஷனை ஏற்படுத்தலாம். அது எல்லாமே அடுத்த மாசத்துல சரியாகும். அதை பத்தி நான் செப்டம்பர் மாசம் வீடியோல போற. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் அடுத்த ஒரு 15-20 நாட்களுக்கு 20 முதல் 30 வயசுக்குள்ள இருக்கிறவங்க காதலா, வேலையா, குடும்பமா, தொழிலா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒர்க் லைஃப பேலன்ஸ் பண்ண முடியாம ஒரு திணற மாதிரி இருக்கும். வேலையை விட தொழிலை விட காதலுக்கு முக்கியத்துவம் கொடுத்தீங்க அப்படின்னாக்கா மன அழுத்தம் நிச்சயமா டெஃபினட்டா ஏற்படுங்க. அதனால இந்த காலகட்டத்தில் அடுத்த ஒரு மாசத்துக்கு சொல்ல போனாக்கா உங்களுடைய கடமையை கதை கச்சிதமா செஞ்சுக்கிட்டு வாங்க. நேரம் கிடைக்கும் பொழுது காதல்ல போக்கஸ் பண்ணுங்க. எது எப்படியோ பண வரவுல நல்ல முன்னேற்றம் இருக்கும், தொழில முன்னேற்றம் இருக்கும். எல்லா சூழ்நிலைகளிலும் குடும்பத்தை பத்தின சிந்தனைகள், குடும்பத்துக்கு தேவையான நல்ல விஷயங்களை செய்யறது, இதை பத்தியே நீங்க நிறைய யோசிப்பீங்க. குடும்பம் ஸ்ட்ராங்கா இருக்கிறதுக்கு தேவையான கட்டமைப்புகளை உருவாக்குவீங்க. அந்த விஷயத்துல நீங்க வெற்றியும் பெறுவீங்க. இந்த short term goal, long term goal அப்படின்னு சொல்ற மாதிரி நீங்க எதிர்காலத்துக்காக என்னென்ன பிளான் பண்ணி வச்சிருக்கீங்களோ அதையெல்லாம் இந்த மாசத்துல நீங்க கட்டாயமா முடிப்பீங்க. அந்த மாதிரி எதுவுமே கோல் இல்ல அப்படின்னாக்கா இந்த மாசத்துல நீங்க உருவாக்கிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக தொழில், வியாபாரம், உத்தியோகத்துல லாபம் ஏற்படுங்க. பண வரவிற்கு தடையே இல்லைங்க. தொட்டதெல்லாம் தொடங்கும், வச்சதெல்லாம் விளங்கும் அப்படின்னு சொல்லிட்டு அனைத்திலும் வெற்றி பெறும் காலகட்டமா இந்த ஆவணி மாசம் உங்களுக்கு அமையும். நீண்ட நாட்களாக குடும்பத்துல பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை, சிரிச்சே ரொம்ப நாள் ஆச்சு, பேசி ரொம்ப நாள் ஆச்சு, சந்தோஷமே இல்ல, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு, வீட்டுக்கு போறதுக்கே பிடிக்கல அப்படின்னு நினைச்சவங்களுக்கு எல்லாம் வீட்டுல ஒரு சுபமங்கல செய்தி கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. அட்லீஸ்ட் உங்களுடைய கஷ்டங்களை போக்கி சந்தோஷத்தை பெறும் ஒரு காலகட்டமா இந்த மாசம் உங்களுக்கு அமையும். கஷ்டம் இல்லாத சுகமான வாழ்க்கையை வாழ ஆசைப்படுற சிம்மராசிக்காரர்களுக்கு உங்களுடைய கனவு நிறைவேறும். நீங்க நினைச்ச சின்ன சின்ன விஷயத்துல கூட நீங்க லாபத்தை பெறுவீங்க. பெரிய பெரிய விஐபிகளின் அறிமுகம் கிடைக்கும். அவர்களுடைய துணையால உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பெரிய இடத்துக்கு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அவர்களால் உங்களுக்கு கௌரவம் உண்டாகும். நிலம், மனை, சொந்த வீடு வாங்கும் யோகம் உண்டாகும். ஏன்னா செவ்வாய் அந்த இடத்துல தான் இருக்காரு. வாஸ்து புருஷன் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்காரு. அதற்கேற்ற பண வரவு கூடும் அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் நீங்க தொழில் செஞ்சுட்டு இருக்கீங்க, தொழிலுக்கு நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் தான் பண்ணிட்டு இருக்கீங்க, செலவுகள் தான் அதிகமாகுதே தவிர வரவுகள் அந்த அளவுக்கு இல்ல. ரொட்டேஷன் பாட்டுக்கு நடந்துகிட்டே இருக்கு. தேவையான சரக்குகளை வாங்கி போட்டுட்டே இருக்கேன் கடைக்கு கடைக்கு தொழிலுக்கு, ஆனாக்க லாபத்தை கையில எடுத்து பார்க்க முடியல அப்படின்னு நினைச்சவங்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டத்துல நீங்க லாபத்தை பார்ப்பீங்க. பெண்களுக்கு நீங்க எதிர்பார்த்த மரியாதை கிடைக்குங்க, மனசுல நிம்மதி கிடைக்கும். கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு எல்லா காரியங்களிலும் கவனமா இருந்தீங்க அப்படின்னாக்கா வெற்றியை பெறுவீங்க. இதுவரைக்கும் தெம்பே இல்லாத உங்களுடைய மனசுக்கு தன்னம்பிக்கையை கொடுப்பதற்காகவே சூரிய பகவான் உங்க ராசியிலேயே இருக்காரு. முக்கியமா இந்த மாசத்துல உங்களுடைய உடல் நலத்தையும் மன வளத்தையும் நீங்க பெருக்கிப்பீங்க. முடிஞ்ச வரைக்கும் பிரதோஷ காலத்துல சிவபெருமானை வணங்குவதன் மூலம் எல்லா நன்மைகளும் உண்டாகும், தடைகள் நீங்கும், பணப்புழக்கம் அதிகரிக்கும், மனசுல தெம்பு பிறக்கும், புத்தி கூர்மையா இருக்கும், உடம்பு பலமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதிர்ஷ்டமான கிழமைகள் அப்படின்னு பார்த்தாக்க ஞாயிறு மற்றும் செவ்வாய். சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு பார்த்தா ஆகஸ்ட் 19, 20 மற்றும் செப்டம்பர் 15, 16. அதிர்ஷ்ட தினங்கள் அப்படின்னு பார்த்தாக்கா செப்டம்பர் 8 மற்றும் 9. சிம்மராசிக்காரர்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் இந்த மாசத்துல அப்படின்னு பார்த்தாக்கா தங்க நிறம், ஆரஞ்சு மற்றும் எல்லோ, மஞ்சள். அதிர்ஷ்டமான எண்கள் அப்படின்னு பார்த்தா 1, 4, 5, 6 மற்றும் 9 மற்றும் இதனுடைய கூட்டு எண்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா தான் இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.